வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினெட்டு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளர்பிறை சர்வ பரிவர்த்தன ஏகாதசி விரதம். இந்த சர்வ பரிவர்த்தன ஏகாதசி விரதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த விஸ்வாவசு வருஷத்தில் முழுக்கவுமே யாரா ஏதாவது ஒரு ஏகாதசியில் நம்ம விரதம் இல்லாமல் இருந்திருப்போம். இந்த ஏகாதசியில் வந்து விரதம் இல்லைன்னா அந்த ஏகாதசி விரதம் இருந்த பலனானது உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலையையும் முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து பச்சை கற்பூரமும் சேர்த்து வாங்கி கொடுங்கள். அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாசே ஆவணி மாதம் பதினெட்டு அஞ்சு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. அதே சமயம் சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபக்ஷ கிருஷ்ணபட்சமாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே பட்சமானது சுக்லபக்ஷே வளைவிரை திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி ஐம்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தைந்து வினாடி பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளைவிரை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தாங்கள் அனைவரும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதம் தானே, நீங்கள் என்ன புரட்டாசி மாதத்தில் வந்து சுக்லபக்ஷ ஏகாதசியில் இறந்த வாழ்க்கை இன்றைக்கி பண்ண சொல்கிறீர்கள்? காலங்காலமாக நாங்கள் வந்து இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் நீங்கள் என்னமோ ஒரு வித்தியாசமாக சொல்கிறீங்கள அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் எழும்பும். அது நியாயமான சந்தேகம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் சிரார்த்த திதிக்கு மட்டும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதைத்தான் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் நாற்பது நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி, இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு ஜெயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளவிரை சர்வ பரிவர்த்தனை ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.